செவ்வாய் கிரகத்தில் சரியாக இந்த இடத்தில் நீர் உறைந்து இருப்பதை விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளார்கள். ஆனால் விஞ்ஞானிகள் இதுபோல நீர் உறைந்த நிலையில் இருக்கும் என்பதை எதிர்பார்க்கவே இல்லை என்று சொல்வது ஏன்? இந்த உறைந்த நீரால் அடுத்தடுத்து அங்கு நடக்கப் போகும் மாற்றங்கள் என்ன என்று பார்க்கலாம் வாங்க. இதோ இதுதான் லேட்டஸ்டாக எடுக்கப்பட்ட மார்ஸ் ஒலிம்பஸ் மான்ஸ், மார்ஸின் மிகப்பெரிய எரிமலை மற்றும் மற்ற எரிமலைகளையும் பார்க்கலாம். இந்த எரிமலை மார்ஸில் மட்டுமே பெரியது கிடையாது. இதுதான் இந்த ஒட்டுமொத்த சூரிய குடும்பத்திலேயே மிகப்பெரிய மலை. இதில் தான் சரியாக ஈக்குவேட்டர் பகுதியில் வாட்டர் ஃப்ரோஸ்ட் ஆகி நீர் உறைந்து இருப்பதை கண்டுபிடித்துள்ளார்கள். அதுவும் முதல் முறையாக. ஏன் செவ்வாய் கிரகத்தின் இந்த ஈக்குவேட்டர் மத்திய ரேகை பகுதியில் உறைபனி இருப்பதை விஞ்ஞானிகள் எதிர்பார்க்கவில்லை என்று சொன்னார்கள் என்றால், பொதுவாக ஒரு கிரகத்தின் துருவ பகுதியில்தான், போலார் ரீஜியனில் தான் வெப்பநிலை குறைவாக இருக்கும். அதுவே பூமியின் மத்திய ரேகை, அதாவது அந்தந்த கிரகத்தின் மத்திய ரேகையில் கிரகத்தின் வெப்பநிலை கடுமையாக இருக்கும். அதனால்தான் இந்த சந்தேகமே எங்களுக்கு ஏற்பட்டது என்கிறார்கள். செவ்வாய் கிரகத்தில் இரவு நேர வெப்பநிலை மைனஸ் நூத்தி தொண்ணூத்தி ஒன்பது டிகிரி ஃபாரன்ஹீட், அதாவது மைனஸ் நூத்தி இருபத்தி எட்டு டிகிரி செல்சியஸ், பயங்கரமான குளிர் இருக்கும். அதுவே பகல் நேரம் என்றால் அப்படியே ஆப்போசிட்டாக இருக்கும். அதாவது எண்பது டிகிரி ஃபாரன்ஹீட் பிளஸ் இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் வெப்பநிலை உருவாகும். இந்த வெப்பநிலையில் இரவு நேரத்தில் நீர் உறைபனியாக இருக்க முடியும். ஆனால் பகல் நேரத்தில் இருபத்தி ஏழு டிகிரி செல்சியஸ் இருக்கும்போது நீர் உறைபனியாக இருக்க முடியாது. ஆனால் மார்ஸில் அப்படித்தான் இருக்கிறது. எதனால், ஏன் விஞ்ஞானிகள் இது போல நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை என்றார்கள் என்றும் தெரிந்து கொள்வோம். மார்ஸில் மொத்தமாக பனிரெண்டு எரிமலைகள் இருக்கிறது. அதில் மிகப்பெரிய ஒன்றுதான் ஒலிம்பஸ் மான்சும். இது மிகப்பெரியது. அதில் இருக்கும் தர்சிஸ் எரிமலை, இந்த எரிமலை பகுதியை ஒட்டிதான் இந்த உறைபனி இருப்பதை கண்டுபிடித்தார்கள். இந்த கண்டுபிடிப்பை வாலண்டினாஸ் என்ற பிஹெச்டி மாணவர் தான் கண்டுபிடித்திருந்தார். ஏன் மற்ற விஞ்ஞானிகள் இந்த இடத்தை இதற்கு முன் ஆராய்ச்சி செய்யவில்லை என்றால், பொதுவாக கிரகத்தில் இருக்கும் மலைகளின் மேற்பரப்பு மற்றும் மலை உச்சி ஆகிய இரண்டு பகுதிகளிலும் மற்ற இடங்களை காட்டிலும் வெப்பநிலை அதிகமாகவே இருக்கும். ஆனால் உறைபனி இருக்க வாய்ப்பே இல்லை. ஆனால் இங்கு கண்டுபிடிக்கப்பட்டிருக்கும் உறைபனி ஆச்சரியத்தை தருகிறது. இதோ இந்த படத்தை பாருங்கள்.
இதில்தான் சூரிய உதயம் ஆவதற்கு முன் சில மணி நேரம் மட்டும் இந்த உறைபனி அந்த இடத்தில் சுற்றி இருப்பதை கவனிக்கலாம். அதன் பின் சூரியன் உதித்த பின் அங்கே இதே உறைபனி காணாமல் போய்விடுகிறது. இப்படியே ஒவ்வொரு நாளும் நடக்கிறதாம். இந்த உறைபனி மனித முடியை போன்று தடிமன் சிறியதாக இருப்பதையும் கண்டுபிடித்தார்கள். இந்த உறைபனி ஒவ்வொரு எரிமலைகளின் பரந்த பகுதிகளிலும் இந்த உறைபனி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. உறைபனியின் நீர் உருகிவிட்டால் சுமார் அறுபது ஒலிம்பிக் நீச்சல் குளங்களை நிரப்ப முடியும் அளவிற்கு இருக்கிறதாம். அதாவது கிட்டத்தட்ட நூத்தி பதினோரு மில்லியன் லிட்டர் தண்ணீர் அந்த உறைபனி கொண்டிருக்கிறதாம். இந்த உறைபனி நீர் செவ்வாய் கிரகத்தின் மேற்பரப்புக்கும் வளிமண்டலத்திற்கும் இடையில் தான் இந்த உறைபனி இருப்பது கண்டுபிடிக்கப்பட்டது. இது இப்படியே ஒவ்வொரு நாளும் மாறிக்கொண்டே இருக்கிறது என்பதும் ஆராய்ச்சி செய்யப்பட்டுள்ளது. இந்த உறைபனி இருக்கும் எரிமலை தர்சிஸ் மலை என்று பார்த்தோம். தர்சிஸ் மலை பல எரிமலைகளை கொண்டது. அதில்தான் இந்த உறைபனி அந்த மலையை சுற்றிலும் உருவாகி பின் மறைவதையும் கண்டுபிடித்தார்கள். இதோ மிக தெளிவான இந்த காட்சியை பாருங்கள். இது யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சியின் மார்ஸ் எக்ஸ்பிரஸ் ஆர்பிட்டர் கேமரா சரியாக இந்த எரிமலை மீது பறக்கும் போது விடியற்காலை ஏழு இருபது மணியளவில் இந்த படத்தை எடுத்தது. இந்த சமயத்தில் செவ்வாய் கிரகத்தில் சூரியன் உதயமாகவில்லை. அப்போதுதான் எரிமலை சுற்றிலும் இதோ இந்த பனி சூழ்ந்து இருப்பதை படமாக்கப்பட்டது. அதுவும் மார்ஸின் ஈக்குவேட்டர் பகுதியில், அரைக்கோள பகுதியில். இதே படத்தை பாருங்கள். இந்த எரிமலையின் உச்சியில் ஆழமான குழிகள் இருப்பதை கவனிக்கலாம். இதுதான் கால்டெராஸ் குழிகள் என்கிறார்கள் விஞ்ஞானிகள். இந்த குழிகள் எரிமலை வெடிப்பினால் உருவானதுதான். இந்த பள்ளம்தான் இது போல பனி அங்கு உருவாக காரணமாக இருக்கிறது என்கிறார்கள் விஞ்ஞானிகள். அதாவது கிரகத்தின் மீது சுற்றும் காற்று இந்த குழியில் ஒரு மைக்ரோ கிளைமேட்டை உருவாக்குகிறதாம். இதனால் தான் இந்த பனி மூட்டம் அந்த மலையை சுற்றி இருக்கிறது என்கிறார்கள் விஞ்ஞானிகள். பொதுவாக காற்று மலைகளின் சரிவுகளில் பயணிக்கிறது. ஈரப்பதமான காற்று மேற்பரப்பிற்கு அதிக உயரத்திற்கு வரும். அப்படி வரும்போதுதான் உறைபனியாக அந்த காற்று மாறுகிறது என்றும் உறுதி செய்தார்கள். இருந்தாலும் இந்த இடத்தில் பனி உருவாக காரணம் என்ன என்பதை உறுதிப்படுத்த இன்னமும் தகவல்கள் தேவை. அதனால் செவ்வாய் கிரகத்தில் சுற்றி கொண்டிருக்கும் ஆர்பிட்டர்கள், யூரோப்பியன் ஸ்பேஸ் ஏஜென்சியின் மார்ஸ் ஆர்பிட்டர் மற்றும் மார்ஸ் எக்ஸ்பிரஸ் போன்ற அதிநவீன ஆர்பிட்டர்கள் ஒவ்வொரு நாளும் சூரியன் உதயமாவதற்கு முன் சில மணி நேரம் முன்பும் சூரியன் உதித்த பின் சில மணி நேரம் பின்பும் தொடர்ந்து பறந்து அங்கு ஆராய்ச்சி செய்து பல படங்களை எடுத்து அனுப்ப வேண்டும். அதன் பின்புதான் இந்த உறைபனி உருவாக காரணம் என்ன என்பதை உறுதி செய்ய முடியும் என்கிறார்கள்.
இது போல உறைபனி இருப்பதை கண்டுபிடிப்பதால் என்ன நன்மை என்று கேட்கலாம். பதில் நிச்சயம் இருக்கிறது. இது போன்ற கண்டுபிடிப்புகள் வருங்கால செவ்வாய் கிரகத்தில் மனிதன் குடியேற நினைக்கும் போது அங்கு இருக்கும் இது போன்ற சூழ்நிலைகளை எப்படி நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்வது என்பதை பற்றி தெரிந்து கொள்ள முடியும் என்பதற்காகத்தான் இப்படிப்பட்ட ஆராய்ச்சிகள் என்கிறது விஞ்ஞானம். நன்றி. மீண்டும் இது போன்ற ஆச்சரியமான பல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். இது உங்கள் அன்பு நண்பன் மோகன்ராஜ்.